இந்த வரிகள் அலங்கார சொற்கள் மாதிரி இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வரிகள் ரொம்ப முக்கியமானது பின்னாலே இருப்பது அடிச்சுவடு அடிச்சுவடு பின்னாலே இருப்பது முன்னாலே இருப்பது அவன் வீடு நடுவினிலே நீ விளையாடு நடுவினிலே நீ விளையாடு நல்லதை நினைத்தே போராடு நல்லதை நினைத்தே போராடு உலகத்தில் திருடர்கள் சரிபாதி உலகத்தில் திருடர்கள் சரிபாதி ஊமைகள் குருடர்கள் அதில்வாதி ஊமைகள் குருடர்கள் அதில்வாதி கழகத்தில் பிறப்பதுதான் நீதி கழகத்தில் பிறப்பதுதான் நீதி மனம் கலங்காதே மதிமயங்காதே மனம் கலங்காதே மதிமயங்காதே மனதுக்கு மட்டும் பயந்து விடு மானத்தை உடலில் கலந்து விடு மனதுக்கு மட்டும் பயந்து விடு மானத்தை உடலில் கலந்து விடு இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு இரண்டினில் ஒன்று பார்த்து விடு இரண்டினில் ஒன்று பார்த்து விட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நன்றி